Bigg Boss வீட்டிலிருந்து கண்டம் செய்யப்பட்ட கண்டம் நாயகன், ஆபாச பலூனில் காற்றை புடுங்கிய பிக் பாஸ் என்கிற தலைப்புல தான் இந்த வீடியோ இருக்க போகிறது. பிக் பாஸ் வீட்டிலிருந்து ஜோடியாக ஆரோரா சின்க்ளர் மற்றும் கமருதீன் இந்த வாரம் வெளியேற்றப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அது ஏன் எப்படி அப்படிங்கறத இந்த வீடியோவை முழுசா பாத்தீங்கன்னா தான் உங்களுக்கு புரியும். இந்த வாரம் பிக் பாஸ் நாமினேஷன்ல கிட்டத்தட்ட 5 பேர் இருக்காங்க. கானா வினோத், விஜே பார்வதி, கமருதீன், ஆரோரா சின்க்ளர் மற்றும் கலையரசன். இந்த வாரம் கண்டிப்பாக கலையரசன் பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேறிடுவான் அப்படின்னு பலரும் நினைத்து கொண்டிருக்க, பிக் பாஸ் டீம் ஒரு மிகப்பெரிய ட்விஸ்டை ஆடியன்ஸுக்கு வைக்க போறதாக நமக்கு தகவல் கிடைச்சிருக்கு. இதுல கலையரசன் ஆச்சரியம் அளிக்கக்கூடிய வகையில ஆரோரா சின்க்ளர், கமருதீன் மற்றும் விஜே பார்வதி இந்த 3 பேருக்கும் டஃப் கொடுத்துட்டு இருக்கான். இதுல கானா வினோத் மட்டும்தான் டாப்ல சேர் போட்டு 2,70,000 வாக்குகளை வாங்கி முன்னிலையில இருக்கான். ஆனா மீதி இருக்கிற 4 பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் 1000 2000 வாக்கு வித்தியாசத்துல தான் இருக்காங்க. பாரு 1,17,000 ஓட்டு, அதுக்கு அடுத்த இடத்துல கமருதீன் 1,17,000 ஓட்டு, அதுக்கு அடுத்த இடத்துல ஆரோரா சின்க்ளர் 1,13,000 ஓட்டு, அதுக்கு அடுத்த இடத்துல கலையரசன் 1,12,000 ஓட்டு. இந்த 1000 2000 வாக்குகள் மிகப்பெரிய வித்தியாசத்தை ஏற்படுத்தாது. பிக் பாஸ் டீம் இந்த வாரம் 2 எவிக்ஷன் பண்ணலாம் அப்படின்ற முடிவு எடுத்ததுக்கான காரணம், ஒயில் கார்டு என்ட்ரிஸ் ஒருத்தர்ல 2 பேர் இல்ல, கிட்டத்தட்ட 5 பேரு பிக் பாஸ் வீட்டுக்குள்ள நுழையிறாங்க. அவங்க எல்லாரையும் ஸ்டேஜ்ல கூப்பிட்டு நிக்க வச்சு ப்ராப்பரான இன்ட்ரோடக்ஷனை கொடுத்து விஜய் சேதுபதி அவர்கள் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள அனுப்ப போறாரு. அவங்களுக்கான ப்ராப்பர் ஸ்பேஸை ஏற்படுத்தி கொடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வாரம் 2 பேரையாவது எவிக் பண்ணலாம் அப்படின்ற முடிவை பிக் பாஸ் டீம் எடுத்திருக்காங்க. இந்த 2 பேர்ல ஆரோரா சின்க்ளர் மற்றும் கலையரசன் இவங்க 2 பேர் தான் முதல்ல இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் பிக் பாஸ் டீம் ஒரு முடிவுக்கு வர்றாங்க. இந்த கமருதீன் அப்படின்றவன் மேல ஏகப்பட்ட பொம்பளை கேசுங்க ஒண்ணுக்கு மேல ஒண்ணு போய்கிட்டே இருக்கு. விஜே பார்வதி கிட்ட அவன் ஜெயிலுக்குள்ள தப்பா நடந்துகிட்டதா விஜே பார்வதி சொல்லிக்கிட்டு இருக்கு. அவன் விஜே பார்வதியினுடைய தொடையில கை வச்சதற்கான ஒரு வீடியோ ஃபுட்டேஜஸும் சோசியல் மீடியால காட்டு தீயா பரவிக்கிட்டு இருக்கு. அந்த பிரச்சனைய திவாகர் எடுத்து வைக்க போறதா வேற சொல்லியிருக்கான். அப்ப ரெட் கார்டு கொடுத்து அவனை அவமானப்படுத்தி விஜே பார்வதி விஷயத்துல பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்லி அவனை வெளியில அனுப்புறதுக்கு பதிலா ஆரோரா சின்க்ளரோட சேர்த்து இந்த கமருதீனை ஜோடியா அனுப்பி விட்டுருவோம், வெளியில 2 பேரும் ஜோடியா போய் நாசமா போகட்டும் அப்படின்ற முடிவை எடுத்திருக்காங்க. இந்த கமருதீன் அப்படின்றவன் விஜே பார்வதி கிட்ட இருந்து விலகி இப்ப ஆரோரா சின்க்ளர் பக்கம் வந்திருக்கான். ஆரோரா சின்க்ளரை பொறுத்தளவுக்கு ஒரே விஷயம் மட்டும்தான், நான் 18+ கண்டென்ட் லவ் கண்டென்ட் கொடுப்பேன், அது மட்டும்தான் என்னுடைய பலம், வேற எதுவும் எனக்கு தெரியாது. நான் டாஸ்க் ஒழுங்கா விளையாட மாட்டேன், நான் வந்து எந்த விதமான ஸ்ட்ராட்டஜியும் பண்ண மாட்டேன், என்னுடைய ஸ்ட்ராட்டஜின்றது துஷாரோட ஒர்க் அவுட் ஆகலை, இப்போ நான் வந்து கமருதீனோட கண்டென்ட் பண்ண வந்திருக்கேன் அப்படின்னு இது வந்தது தான் மிகப்பெரிய தப்பா போச்சு. இல்ல இது வராம இருந்திருந்துச்சுன்னா அகோரி கலையரசனையும் கமருதீனையும் அனுப்பியிருப்பாங்க. இது இப்ப கமருதீன் பக்கம் சாஞ்சதுனால சரி ரைட்டு, இந்த ரெண்டு கழுசடையும் வெளியில போய் என்னமோ பண்ணி நாசமா போகட்டும் அப்படிங்கிற முடிவை பிக் பாஸ் டீம் எடுத்ததாக தெரிகிறது. என்னதான் Bigg Boss team double eviction அப்படின்ற மாதிரி ஒரு முடிவுல இருக்கிறதாக நமக்கு செய்தி வந்தாலும் கமருதீனை அனுப்புவாங்களா அப்படிங்கிற கேள்வி மேலோங்கி இருக்கு. ஏன் அப்படின்னா கமருதீனோட ஒர்க் பண்ணி கிட்டத்தட்ட 2 வருஷம் டிராவல் பண்ண கமருதீனோட ரிலேஷன்ஷிப்ல முன்னாடி இருந்ததாக சொல்லப்படுற திவ்யா கணேஷ் அவர்கள் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வர்றாங்க. அவங்க வர்றது மட்டுமல்லாமல் அவங்க ப்ரோமோலே தெளிவா சொல்றாங்க, நான் ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டான பர்சன், எனக்கு மாஸ்க் கிஸ்கு எதுவுமே கிடையாது, நான் போய் நானா வேற லெவல்ல ஒரு கேம் ஆட போறேன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ மாஸ்க் இல்ல, ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டான பர்சன் அப்படின்னா இந்த கமருதீன் எப்படிப்பட்ட ஆளு அப்படிங்கிறத எக்ஸ்போஸ் பண்றதுக்கு இந்த திவ்யா கணேஷ் சரியான ஆளா இருப்பாங்க. கமருதீனுக்கும் இவங்களுக்கும் ஏற்கனவே வெளியில ஒரு ரிலேஷன்ஷிப் இருந்ததாக சொல்லப்படுது. இப்ப அவங்க பிக் பாஸ் வீட்டுக்குள்ள போனாங்கன்னா கமருதீனுடைய மாஸ்கை டோட்டலா கிழிச்சு விட்டுருவாங்க, வேற லெவல்ல டிஆர்பி எகிரும். அதுக்காக கமருதீனை பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வைக்கலாம் அப்படிங்கிற யோசனைய பிக் பாஸ் டீம் யோசிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அப்ப கமருதீன் ஆரோரா சின்க்ளேரும் வெளியில போகலாம், அப்ப ஆரோரா சின்க்ளேர் கலையரசனும் வெளியில போகலாம். இப்போ இந்த ரெண்டு விஷயமும் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இந்த ஆரோரா கமருதீன் டபுள் எவிக்ஷன், விஜே பார்வதியுடைய ஷாக்கிங் எவிக்ஷன் இதெல்லாம் இல்லாம என்கிட்ட பர்சனலா கேட்டீங்கன்னா இந்த பிக் பாஸ் வீட்டை விட்டு இந்த வாரம் வெளியேற தகுதியான நபர் யாருன்னு கேட்டீங்கன்னா கலையரசன். கலையரசன் வந்த நாள் முதல் இந்த நாள் வரை ஒன்னுத்தையும் கெலட்டவில்லை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அவன் வந்தது ஒரே ஒரு ப்ரோமோல, அதுலயும் பிக் பாஸ் வீட்டுக்குள் கலவரம் வெடிக்கும் அப்படின்னு. அந்த கலவரம் வெடிக்கும் அப்படிங்கிறதே ரொம்ப வன்முறையான வார்த்தை. அதை கூட செத்தவன் வாயில வெத்தலை பாக்க போட்ட மாதிரி கலவரம் வெடிக்கும் அப்படிங்கிறான். டேய் என்னடா ரொம்ப வீக்கா இருக்கிற, மெடிக்கலியும் ஆள் அன்ஃபிட்டுங்கிறானுங்க. சாப்பாடு அவனுக்கு ஒழுங்கா இறங்கல, ஒழுங்கா சாப்பிட முடியல, மருந்து மாத்திரையை சாப்பிட்டுட்டு சீக்கு வந்த கோழி மாதிரி பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இங்கிட்டும் அங்கிட்டும் சுத்திக்கிட்டு இருக்கான். அப்பயாவது அவன் ஒழுங்கா இருக்கானான்னு கேட்டா அதுவும் கிடையாது. இருக்கிற எல்லாருக்கிட்டையும் உட்காந்து புரணி பேசிக்கிட்டு இருக்கான். அந்த கிராமத்துல வெத்தலையை போட்டு நல்லா இடிச்சுக்கிட்டு கிளவிகள்லாம் ஏய் இங்க பாருடி அவனை, அவன் அவ கூட ஓடிட்டாண்டி, இவன் இவன் கூட ஓடிட்டாண்டி அப்படின்னு கிளவிக கூட தோத்து போயிடும். அந்த அளவுக்கு கேவலமா இறங்கி ஒருத்தரை பத்தி இன்னொருத்தர்கிட்ட புரணி பேசிக்கிட்டு சீசன் 6ல ஏடிக்கேன்னு ஒருத்தர் இருப்பாரு. பனைமரத்துல ஒரு குத்து, தென்னை மரத்துல ஒரு குத்து, அது மாதிரி மாத்தி மாத்தி குத்திக்கிட்டு இருக்காங்க. இவனை ஒரே குத்தா குத்தி பிக் பாஸ் சீசன் 9 தமிழை விட்டு வெளியே தூக்கி போட்டீங்கன்னா அது பிக் பாஸ் ஆடியன்ஸுக்கு நியாயமான ஜஸ்டிபிகேஷனா இருக்கும். ஆனா இவனுக்கு எவன் 1,13,000 ஓட்டு போட்டான் அப்படிங்கிறது நமக்கு சத்தியமா தெரியல. இந்த கமருதீனோ, இந்த ஆரோரா சின்க்ளேரோ, விஜே பார்வதியோ பிக் பாஸ் வீட்டுக்குள்ள போட்ட எஃபர்ட்டை இந்த கலையரசன் போட்டிருக்கானான்னு கேட்டா இல்ல. அப்ப ஆடியன்ஸு விஜே பார்வதி பண்றது இரிட்டேட்டிங்கா இருக்கு, கமருதீனுக்கு ரெட் கார்டு கொடுத்து அனுப்பணும். டேய் அவங்க இதெல்லாம் பண்றதுக்கு ஏதோ ஒண்ணு பண்ணியிருக்காங்கடா, அவங்கள நீங்க விமர்சனம் வைக்கிறதுக்கோ காரி துப்புறதுக்கோ அவங்க ஏதோ ஒண்ணு செஞ்சிருக்காங்க, இவன் எதுவுமே செய்யல.
எதுவுமே செய்யாம இருக்கிறவனை தான் முதல்ல பிக் பாஸ் வீட்டை விட்டு அப்புறப்படுத்தணும். நானாவது சிங்கிள் எவிக்ஷன் டபுள் எவிக்ஷன் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஒரு குரூப் மாஸ் எவிக்ஷன் அப்படின்னு சொல்லி சுத்திக்கிட்டு இருக்காங்க. சரி, மாஸ் எவிக்ஷன்னா என்னடா அப்படின்னு கேட்டோம்னா, ஒரே நேரத்துல பிக் பாஸ் வீட்டை விட்டு 4 பேர் 5 பேரை வெளியில அனுப்புறதுக்கு பேர் தாங்க மாஸ் எவிக்ஷன் அப்படிங்கிறாங்க. அப்படியா? என்கிட்ட ஒரு யோசனை இருக்கு, சொல்லட்டுமா? சொல்லுங்க, செஞ்சிருவோம். பிக் பாஸ் வீட்டு பின்வாசல் வழியாக பிக் பாஸ் வீட்டில் இருக்கக்கூடிய கண்டஸ்டன்ட்ஸ் அனைவரையும் அனுப்பிட்டு பிக் பாஸ் வீட்டை நல்ல திண்டுக்கல் பூட்டு இருக்குல்ல பூட்டு, அதை போட்டு இழுத்து மூடிட்டு இன்று முதல் Bigg Boss Season 9 Tamil காலவரையின்றி மூடப்படுகிறது அப்படின்னு ஒரு போர்டை போட்டுட்டு தயவு செஞ்சு ஷோவை நிறுத்திட்டு நீங்க போனீங்கன்னா அதை விட ஒரு புண்ணியம் இருக்கவே முடியாது. இன்னைக்கு மூணாவது ப்ரோமோல என்ன வரப்போகுது அப்படின்னு வலிமேல் விழி வைத்து காத்து கொண்டு இருந்தா கையடிக்கிறத, ஐ மீன் கையில அடிச்சு விளையாடுறத ப்ரோமோவா மக்களுக்கு போட்டு காட்டிக்கிட்டு இருக்காங்க. ஏண்டா பிக் பாஸ் வீட்டுல இத்தனை கண்டஸ்டன்ட் இருந்து நீங்க இவ்வளோ டாஸ்க் கொடுத்து கூடவாடா மக்கள்கிட்ட காட்டுற மாதிரி ஒரு நல்ல ப்ரோமோ இல்லை உங்ககிட்ட? இவங்களே ஒன்றும் பண்ணி கிழிக்கலையா? இதுல இந்த weekend wild card contestants Bigg Boss வீட்டுக்குள்ள வந்து நட்டமா தூக்கி நிறுத்த போறாங்களாம். அவங்க என்னத்தை நிறுத்த போறாங்க நாங்க பார்க்க தானே போறோம். சரி மக்களே, இந்த கமருதீன், விஜே பார்வதி, இந்த கலையரசன், அரோரா சின்க்ளர், இதுல யாரு வேணாலும் பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கறதான் 100க்கு 100 மறுக்க முடியாத உண்மை. அன்அபிஷியல்லையும் சரி அபிஷியல்லையும் சரி கிட்டத்தட்ட சேமா ஈக்குவலா தான் இவங்க 4 பேருமே ஓட்டு வாங்கியிருக்காங்க. யார் வெளியேற போறா, யாரு வெளியேறினா நீங்க சந்தோஷப்படுவீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. Mr Seyon சேனலை எக்ஸ்க்ளூசிவ் பிக் பாஸ் அப்டேட்ஸுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. See you in the next video. Bye bye.